ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்திஹி பிரச்சோதயாத். சர்வமும் சிவமயம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாதகத்தில் முடக்கு பாவகம் தெரிந்து கொள்வது எப்படி. ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்க்குறப்போ அதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு தான் பார்க்க தோணும். ஏன்னா ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறவர் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக தான் ஜோதிடரை தேடி வருவாங்க. மனுஷனாக பிறந்தாலே ஏதோ ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். இதை அனுபவிக்கிறதுக்கு தான் நம்ம இந்த பிறப்பை எடுத்திருக்கோம். இதைத்தான் கர்மா அப்படின்னு சொல்கிறோம். நம்ம என்ன செஞ்சோமோ அதுக்கான பலன் தான் ஜாதகத்தில் தெரியும். திருவள்ளுவர் திருக்குறளில் ஊழ் அப்படின்னு ஒரு அதிகாரமே எழுதியிருக்காரு. ஊழிற் பெருவழி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முன் துரும். விதியை வெல்றதுக்கு வேறொரு வழியை எண்ணி நம்ம செயல்பட்டாலும் அந்த வழியிலேயோ இல்லை வேற ஒரு வழியிலேயோ அது நம்ம முன்னாடி வந்து நிற்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை பற்றி டீட்டெயில்டாக கர்மா அப்படின்னா என்ன, ஜாதகத்தில் கர்மாவை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னு தனி பதிவே போட்டிருக்கேன். நேரம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படிங்கிறது மாதிரி போன பிறவியில் செய்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையும். ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு வழியில் கண்டுபிடிப்பாங்க. ஆனால் நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி all roads lead to Rome. அதாவது ஒவ்வொரு ஜோதிடரும் பலன் எடுக்க பயன்படுத்தும் முறை வேறையாக இருந்தாலும் என்ன மெத்தட் யூஸ் பண்ணி பலன் சொன்னாலும் ரிசல்ட் ஒன்றா தான் வரும். ஒரு ஜாதகத்தில் பிரச்சனைக்குரிய கிரகங்கள் மற்றும் பாவங்கள் அப்படின்னு இருக்கும். அது உங்கள் ஜாதகத்தில் மட்டும் இல்லைங்க, என் ஜாதகத்தில், எல்லாருடைய ஜோதிடருடைய ஜாதகத்தில், இந்த பூமியில் பிறந்த அனைத்து மக்களுடைய ஜாதகத்திலையும் இது இருக்கும். மனுஷனாக பிறந்த எல்லாருக்கும் இது அப்ளிகபிள். கடவுள் இதில் பாரபட்சமே பார்க்கல, நோ எக்ஸப்ஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. உதாரணத்துக்கு ஜாதகத்தில் பாதகாதிபதினு ஒருத்தர் இருப்பார். அவர் யார் அப்படிங்கிறது லக்னத்துக்கு லக்னம் மாறும். நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு லக்னத்தில் தான் பிறந்திருப்போம். அதாவது சர லக்னத்துக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம், பதினோராம் அதிபதி பாதகாதிபதி. இதே ஸ்திர லக்னங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம், ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதி. உபய லக்னங்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம், ஏழாம் அதிபதி பாதகாதிபதி. அவங்களால பிரச்சனை உண்டு. அதே மாதிரி ஆறு எட்டு பன்னிரெண்டு அப்படிங்கிறது மறைவு ஸ்தானங்கள், இதனுடைய அதிபதி, அப்புறம் மாரகாதிபதி, லக்ன பாவர், இயற்கை சுபர், இயற்கை பாவர் தனி, ஆனால் உங்கள் லக்ன பாவர் தனி. இவங்க எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுவாங்க. பிரச்சனை பண்ணுறதுக்கு வெளியிலேருந்து நம்ம ஆளுங்களை கூப்பிட்டு வரவே வேணாம். நம்ம ஜாதக கட்டத்திலே இருக்கிற நம்ம நண்பர்கள், அதாவது நவகிரகங்கள் ஒன்பது பேர், ஏதாவது ஒரு உங்களுக்கு நன்மை நடக்கணும் அப்படின்னாலும் சரி, நம்மளுக்கு நடக்கிற பிரச்சனை அப்படின்னாலும் சரி, இதுக்கு இந்த நவகிரகங்கள், அதாவது இந்த ஒன்பது பேரில் யாரோ ஒருத்தர் தான் வேலை செய்யணும். அப்போ பிரச்சனை யாரால அப்படின்னு கண்டுபிடிக்கணும், நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா இவங்களில் யார் அதை செய்யக்கூடிய பலம் பொருந்தியவர்கள், இவ யாருக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சரி, இப்போ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு பல வழிகள் இருந்தாலும் ஒரு முக்கியமான முறை தான் இந்த முடக்கு.
இதை வந்து லாடம் அப்படின்னு பழைய நூல்களில் குறிப்பிட்டிருக்கு. இதை தோஷ நட்சத்திரம் அப்படின்னே குறிப்பிட்டிருக்காங்க. இந்த லாடம் அப்படிங்கிற முடக்கு நட்சத்திரம் மற்றும் முடக்கு பாவகம் மற்றும் முடக்காதிபதி, இதெல்லாம் நீங்களே உங்கள் ஜாதகத்தை பார்த்து எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபீவர் வந்தால் தெர்மாமீட்டரை வச்சு ஃபஸ்ட்டு ஜுரம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? டெம்பரேச்சர் ஒன் not ஒன்னா ஒன் not டூவா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் அதுக்கான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இதை உங்கள் ஜாதகத்தில் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சின்ன கணிதம் தான் இது. கணிதம் கால்குலேஷன் அப்படின்ன உடனே பயந்துராதீங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய கால்குலேஷன் தான். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கால்குலேஷன். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எளிமையாக இதை விளக்க ட்ரை பண்ணுறேன். இதுக்கு உங்களுக்கு முக்கியமான தேவை என்னென்னா, ஒரு இருபத்தேழு நட்சத்திரங்களை பற்றி உங்களுக்கு தெரியணும், அதோடைய பெயர்கள் தெரியணும். அது தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களை ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. நான் ஸ்க்ரீனில் அதுக்கான டீட்டெயில்ஸை கொடுத்துருக்கேன். அந்த இருபத்தேழு நட்சத்திரத்தையும் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பாஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க வரிசைப்படி. எந்த நட்சத்திரங்கள் எந்த ராசியில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கும் நான் ஸ்க்ரீனில் இன்னொரு இது கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ மேஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து ஹஸ்தம் அப்படிங்கிறது கன்னியில் இருக்கும். ஸோ எந்த நட்சத்திரம் எந்த வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அட்டவணை இது. இந்த முடக்க கண்டுபிடிக்கிறதுக்கு உங்கள் ஜாதகத்தில், உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரிய பகவான் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரு அப்படின்னு தெரியணும். அதை நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்து குறிச்சிக்கோங்க. இப்போ சூரியன் நின்ற நட்சத்திரம் முதல், இதுதான் கால்குலேஷனே, சூரியன் நின்ற நட்சத்திரம் முதல் மூல நட்சத்திரம் வரைக்கும் கவுண்ட் பண்ணணும். அதை கவுண்ட் பண்ணும்போது ஒரு நம்பர் வரும் இல்லையா, அதை நோட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போது அந்த நம்பரை பூராடம் நட்சத்திரத்தில் இருந்து எண்ணி வர நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ அதுதான் முடக்கு நட்சத்திரம் அல்லது லாட நட்சத்திரம். இந்த முடக்கு நட்சத்திரம் எந்த ராசி கட்டத்தில் இருக்கோ அந்த பாவம் தான் முடக்கு பாவம், அதன் அதிபதி தான் முடக்காதிபதி. இப்போ நம்ம இதை தியரியாகவே பேசிகிட்டு இருக்கிறத விட ஒரு உதாரணங்களோட, சில உதாரணங்களோட ரெண்டு எக்ஸாம்பிள் தரேன். முதல் உதாரணம் பாருங்கள். ஸ்க்ரீனில் இருக்கிற இந்த ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா கடக லக்னம், சூரிய பகவான் ஒன்பதாம் பாவகத்தில் நிற்கிறார். நம்பர் போட்டிருப்பேன் வெளியில். கடக லக்னத்தை ஒன்றுன்னு ஆரம்பித்து அப்படியே நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் ஒன்பதாம் பாவகத்தில் நிற்கிறார். இந்த உதாரண ஜாதகத்தில் சூரிய பகவான் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். அதையும் நான் குறிப்பிட்டிருக்கேன். இப்போ உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தை சூரியன் நிற்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பாதங்கள் அதில் குறிப்பிட்டிருக்கும். இப்போ இந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி ஒன்றுன்னு போட்டிருக்கு. ஆனால் உத்திரட்டாதி ஒன்று, ரெண்டு, மூணு எந்த பாதத்தில் இருந்தாலும் நீங்கள் உத்திரட்டாதினே எடுத்துக்கோங்க. பாத கணக்கு இங்கே தேவையில்லை நம்மளுக்கு. இப்போ நம்ம சொன்னபடி அந்த கால்குலேஷன் யூஸ் பண்ணலாம். அதாவது சூரிய பகவான் நின்ற நட்சத்திரத்தில் இருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணி அந்த நம்பரை பூராட நட்சத்திரத்தை வந்து கவுண்ட் பண்ணி எண்ணி வர நட்சத்திரம் தான் முடக்க நட்சத்திரம். இப்போ சூரிய பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்கிறார் இல்லையா, ஸோ உத்திரட்டாதியை ஒன்றுன்னு வச்சுட்டு ரேவதி ரெண்டு, அஸ்வினி மூணு, பரணி நாலு, கிருத்திகை அஞ்சு, ரோகிணி ஆறு, மிருகசிரீஷம் ஏழு, திருவாதிரை எட்டு, புனர்பூசம் ஒன்பது, பூசம் பத்து, ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விஷாகம், அனுஷம், கேட்டை, மூலம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் இருபத்தொன்று வரும். நம்ம கவுண்ட் பண்ண நம்பர் வந்து டுவெண்ட்டி ஒன்னு வரும். இப்போ இந்த டுவெண்ட்டி ஒன்னை எடுத்து உத்தரட்டாதியில இருந்து நம்ம மூலம் வரைக்கும் கவுண்ட் பண்ணி எண்ணி வந்த நம்பர் டுவெண்ட்டி ஒன். இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும்னா பூராடம் நட்சத்திரத்திலேருந்து கவுண்ட் பண்ணணும். ஸோ பூராடத்தை ஒன்றுன்னு வச்சுட்டு உத்திர உத்திராடம் ரெண்டு, திருவோணம் மூணு, அவிட்டம் நாலு, சதயம் அஞ்சு, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரீடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம் வந்து இருபத்தொன்னா வந்து முடியும். இப்போ பூராடம் ஒன்றுன்னு வச்சு இருபத்தோரு நம்பர் நம்ம கவுண்ட் பண்ணி வந்த நட்சத்திரம் ஹஸ்தம். இந்த ஹஸ்த நட்சத்திரம் தான் முடக்கு நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சூரிய பகவான் யாருக்கு நின்னாலுமே அவங்களுக்கு ஹஸ்த நட்சத்திரம் தான் முடக்கு நட்சத்திரம். இது மாறவே மாறாது. இந்த நம்ம உதாரணத்தில் சூரியன் இங்கே நிற்கிறாரு அப்படிங்கிறத தாண்டி உங்கள் ஜாதகத்தில் சூரியன் உத்திரட்டாதியில் நின்னாரு அப்படின்னா உங்களுக்கு முடக்கு நட்சத்திரம் ஹஸ்தம் தான். இப்போ இந்த ஹஸ்த நட்சத்திரம் எந்த ராசி கட்டத்தில் இருக்குன்னு பார்க்கணும். ஹஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் இருக்குது. ஏற்கனவே நான் ஒரு அட்டவணை கொடுத்தேன் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஹஸ்த நட்சத்திரம் கன்னி ராசிக்குள்ளே இருக்குது. எனவே கன்னி ராசி தான் முடக்கு. நம்ம போட்ட உதாரண ஜாதகத்தில் கடக லக்னத்துக்கு கன்னி மூன்றாம் பாவகமாக வரும். எனவே மூன்றாம் பாவகம் முடக்கு. கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவான், எனவே அவரே முடக்காதிபதி. இப்போ இதை இன்னொரு உதாரணத்தோட பார்த்தா இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். இப்போ ஸ்க்ரீனில் இருக்க ரெண்டாவது ஜாதகத்தை பாருங்கள். கும்ப லக்னம், சூரிய பகவான் ஐந்தாம் பாவகத்தில் மிதுனத்தில் இருக்கார். இந்த உதாரண ஜாதகத்தில் சூரிய பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் நிற்கிறார். இப்போ புனர்பூசம் மிதுனத்துலேயும் இருக்கும், கடகத்துலேயும் இருக்கும். அதாவது புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதம் மிதுனத்துலேயும் புனர்பூசம் கடகத்துலேயும் இருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு இந்த உதாரண ஜாதகத்தில் மிதுனத்தில் இருக்கார். இப்போ உங்கள் ஜாதகத்தில் கடகத்தில் புனர்பூசம் நாலில் நிற்கிறாரு அப்படின்னாலும் நீங்கள் அதை புனர்பூசம் தான் எடுக்கணும். இந்த எந்த பாதத்தில் இருக்குன்னு போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி சொன்ன கேல்குலேஷன் யூஸ் பண்ணுவோம். அதாவது சூரிய பகவான் நின்ற நட்சத்திரத்தில் இருந்து மூல நட்சத்திரம் வரை கவுண்ட் பண்ணி வர அந்த நம்பரை பூராடத்தில் இருந்து கவுண்ட் பண்ணி எண்ணி வர நட்சத்திரம் தான் முடக்கு இல்லைங்களா. இப்போ சூரிய பகவான் புனர்பூசத்தில் இருக்கார். ஸோ புனர்பூசம் ஒன்று, பூசம் ரெண்டு, ஆயில்யம் மூணு, மகம் நாலு, உத் பூரம் அஞ்சு, உத்திரம் ஆறு, ஹஸ்தம் ஏழு அப்படின்னு கவுண்ட் பண்ணிகிட்டே வரும்போது சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம் வந்து பதிமூணாவது நட்சத்திரமாக வரும். ஸோ புனர்பூசம் டு மூலம் கவுண்ட் பண்ணி வந்த நம்பர் பதிமூணு. இப்போ அந்த பதிமூணை பூராடம் நட்சத்திரத்திலேருந்து கவுண்ட் பண்ணணும். ஸோ பூராடம் ஒன்று, உத்திராடம் ரெண்டு, திருவோணம் மூணு அப்படின்னு கவுண்ட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் பதிமூணாவது நட்சத்திரம். ஸோ பூராடம் ஒன்றுன்னு வச்சு பதிமூணு நம்பர் கவுண்ட் பண்ணி வந்த நட்சத்திரம் மிருகசீரிடம். இந்த மிருகசீரிடம் நட்சத்திரம் தான் முடக்கு நட்சத்திரம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் சூரிய பகவான் யாருக்கு நின்னாலும் இந்த ஜாதகத்தில் உதாரண ஜாதகத்தில் இல்லாமல் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒருத்தருக்கு இப்போ புனர்பூசத்தில் சூரியன் நின்றுச்சு அப்படின்னா மிருகசிரீஷம் தான் அவங்களுடைய முடக்கு நட்சத்திரம். இப்போ இந்த மிருகசிரீட நட்சத்திரம் எந்த ராசி கட்டத்தில் இருக்குன்னு பார்க்கணும். மிருகசிரீடமுடைய ஒன்று இரண்டாம் பாதம் ரிஷபத்துலேயும் மூணு நான்காம் பாதம் மிதுனத்துலேயும் இருக்கும். மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு ஆரம்பிக்கிற ரிஷபத்தை தான் நீங்கள் முடக்கு ராசியாக எடுக்கணும். ஏன்னா கன்ஃபியூஷன் வரும் இல்லையா, மிதுனத்துலேயும் இருக்குது ரிஷபத்துலேயும் இருக்குது அப்படின்னா முடக்கு பாவகம் எது, முடக்கு ராசி எது அப்படின்னு வரும். இதில் தலை நட்சத்திரமான தலைப்பாதங்களை கொண்ட ஒன்று ரெண்டு எந்த ராசி கட்டத்தில் இருக்கோ அதை தான் நீங்கள் எடுக்கணும். நம்ம போட்ட இரண்டாவது உதாரண ஜாதகத்தில் கும்ப லக்னத்துக்கு ரிஷபம் நான்காம் பாவகமாக வருது. எனவே நான்காம் பாவகம் முடக்கு ரிஷபராசி, அதன் அதிபதி சுக்கிர பகவான், எனவே அவரே முடக்காதிபதி. சரி, முடக்கு நட்சத்திரம், முடக்கு ராசி, முடக்கு பாவகம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த முடக்கு நம்மளை என்ன பண்ணும் அப்படின்னா, முடக்கு என்ற சொல்லுக்கு ஏற்ற மாதிரி ஜாதகருடைய லக்னத்துக்கு எந்த பாவகம் முடக்கா வருதோ அதை முடக்கிவிடும், அதை செயலிழக்க செய்துவிடும். அதற்கான காரகத்துவங்கள் அல்ல அந்த பாவகத்தின் காரகத்துவங்கள் ஜாதகர் அனுபவிக்க முடியாது. நம்ம ரெண்டு உதாரண ஜாதகம் பார்த்தோம். முதல் ஜாதகம் கடக லக்னம், சூரிய பகவான் ஒன்பதாம் பாவகத்தில் உத்திரட்டாதியில் நிற்கிறாரு. அஸ்த நட்சத்திரம் தான் முடக்கு நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் இருக்குது, எனவே கன்னி ராசி தான் முடக்கு. கன்னி ராசி அதிபதி புதன் பகவான் தான் முடக்காதிபதி. எனவே ஜாதகருக்கு மூன்றாம் பாவகம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை, மன வருத்தம் உண்டு. அப்படின்னா என்ன? மூன்றாம் பாவகம் தான் இளைய சகோதரம், தைரிய வீரியஸ்தானம், உப ஆயுள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மூன்றாம் பாவகம் சார்ந்த காரகத்துவங்கள். இதில் எண்ணற்ற காரகத்துவங்கள் இருக்குது, நான் சும்மா ஹைலைட் பண்ணி சொல்கிறேன். மூன்றாம் பாவகம் முடக்கான பலருக்கு திருமண வாழ்க்கை சிறப்பதில்லை அப்படிங்கிறத நம்ம ஜாதகம் பார்க்கும்போது அனுபவத்தில் பார்க்க முடியுது. புதன் பகவான் நின்ற பாவகம், இவர் முடக்காதிபதி இல்லையா, இந்த புதன் பகவான் போய் ஒரு இடத்துல நிற்பார், அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களையும் ஜாதகருக்கு பிரச்சனை ஏற்படும். இப்போ இரண்டாவது ஜாதகம் வந்து கும்பலக்னம், சூரிய பகவான் ஐந்தாம் பாவகத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் நிற்கிறார். மிருகசிரீட நட்சத்திரம் தான் முடக்கு நட்சத்திரம். மிருகசிரீஷம் நட்சத்திரம் ரிஷபராசியில் இருக்குது, எனவே ரிஷபராசி தான் முடக்கு. ரிஷபராசி அதிபதி சுக்கிர பகவான் தான் முடக்காதிபதி. இப்போ கும்பலக்னத்துக்கு ரிஷபம் வந்து நான்காம் பாவமாக வரும். எனவே ஜாதகருக்கு நான்காம் பாவகம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை, மன வருத்தம் உண்டு. நான்காம் பாவகம்னா என்ன? முதல்ல தாயார், தாயாருடைய வாழ்க்கை சிறப்பில்லாமல் இருக்கலாம், தாயாருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம். நான்காம் பாவகம் தான் கல்வி, வீடு, வாகனம். ஸோ வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஜாதகர் எப்போதும் ஒரு பிரச்சனை அனுபவிச்சுட்டே இருப்பார். ஸோ இந்த மாதிரி நான்காம் பாவகம் சார்ந்த விஷயங்களில் ஜாதகருக்கு மன வருத்தம் ஏற்படும். மேலும் இந்த சுக்கிர பகவான் போய் வேற ஒரு பாவகத்தில் உட்காந்துருப்பார். அதே இடத்துல உட்காந்துருந்தா ஒரு பிரச்சனை, அதே மாதிரி உட்காந்துருந்தா ஒன் ப்ளஸ் ஒன். ஸோ இன்னொரு இடத்துல உட்காந்துரு, எந்த வீட்டில் உட்காந்துருக்காரோ அது உங்கள் லக்னத்துக்கு எந்த பாவகமாக வருதோ அது சார்ந்த பிரச்சனையும் ஜாதகருக்கு ஏற்படும். இப்போ மற்ற பாவகம் முடக்கானா என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பனிரெண்டு பாவகத்துக்கும் டீட்டெயிலாக தனித்தனியாக பதிவு போடலான்னு இருக்கேன். ஸோ அதை நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். இதை விட முக்கியம், வெறும் முடக்கு வீடு முடக்காதிபதி மட்டும் நம்ம பார்த்துட்ருப்போம். ஆனால் இந்த முடக்கு நட்சத்திரத்தை நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா, இந்த நட்சத்திரத்தில் வேற ஒரு கிரகம் வந்து அமர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுவும் ஒரு பாதிப்பை தரும் அப்படிங்கிறத நம்ம நினை ஞாபகம் வச்சுக்கணும், மறக்கக்கூடாது. சரி, இப்போ இதுக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னு கேட்டால், இறை வழிபாடு மட்டுமே தீர்வு. ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் மேலே குறிப்பிட்டுள்ள முறையை பயன்படுத்தி முடக்கு கண்டுபிடிச்சு அதுக்கான கரெக்டான கோவில் ஸ்தலத்துக்கு நீங்கள் சென்று வழிபாடு செய்தால் இதிலிருந்து விடுபடலாம். இப்போ ஒரு சின்ன அனுபவத்தை இங்கே நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவருக்கு ஆறாம் பாவகம் முடக்கு. அவர் வேலை செய்கிற இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவரோட கான்ட்ராக்ட் எம்ப்ளாயீஸ், அவர் ஒரு கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அந்த கம்பெனி வந்து கான்ட்ராக்ட் எம்ப்ளாயீஸ் எல்லாரையும் ரிமூவ் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாரையும் வெளியேற்றிட்டாங்க. இவரும் வெளியேற்ற வேண்டிய அவசியம். ஆனால் இவருக்கு வேறு ஒரு வேலை ஐ மீன் வேறு ஒரு ப்ராஜெக்டில் அசைன் ஆகிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு கம்ஃபர்ட் ஜோன், நம்ம ஒரு வேலை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கோம், அது நல்லா இருக்குது. ஆனால் இப்போ ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை இல்லையா? நான் வந்து அவருக்கான கோவில் ஸ்தலங்களை ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். அதில் ஒரு கு குறிப்பிட்ட கோயிலுக்கு அவர் போயிட்டு கரெக்டாக கோயிலில் அந்த வழிபாடு முடிச்சுட்டு வெளியில் வரும்போது கரெக்டாக அவருக்கு வந்து ஆஃபீஸ்லேருந்து கால் வருது, உங்களை மட்டும் கான்ட்ராக்ட் அந்த இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அவர் சொன்ன அவர் கேள்விப்பட்ட உடனே எனக்கு கால் அடித்து அதை அந்த நல்ல செய்தியை பகிர்ந்தார். அப்போ தான் இந்த கோவில் ஸ்தலத்தோட சக்தி புரிஞ்சுது. உங்கள் வாழ்க்கை ஓவர் நைட்டில் அம்பானியாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மாறும் அப்படின்னு நான் கேரண்டி தரமாட்டேன். கோயில் வழிபாடு, அந்த இறை வழிபாடு தனி நபர்களோட இதை சார்ந்திருக்கு. இப்போ நான் இந்த கோயில் கொடுக்குறேன், ஒருத்தர் போயிட்டு ஏனோ தானோன்னு கும்பிடுறதுக்கும் ஆத்மார்த்தமாக வழிபடுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்பொழுது இப்போ இருக்கிற நிலையிலேருந்து கண்டிப்பாக ஒரு படி மேலே ஏற இது உதவும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. சரிங்களா? இந்த கோவில் ஸ்தலங்களை என்னால் என் குருவின் அனுமதியின்றி பொது வழியில் இந்தந்த இதுக்கு இதுதான் அப்படின்னு என்னால் பதிவிட முடியாது. இதை நான் வந்து அவர்கிட்ட கற்ற வித்தைக்கு மரியாதை தரணும் இல்லைங்களா? ஸோ அதனால் உங்கள் ஜாதகத்தில் இதுக்கு தீர்வு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் குறிப்பிட்டிருக்கிற இந்த இரண்டு நம்பரில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தையும் அதற்குரிய கட்டணத்தையும் அனுப்பி நீங்கள் போக வேண்டிய கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து வர கண்டிப்பாக வாழ்வில் மாற்றம் வரும். ஒரு ஜாதகத்தை நான் பார்க்கும்போது இதை மட்டும் பார்க்கறதில்ல, நான் பல குருமார்கள்கிட்ட கற்ற நுணுக்கங்களை ஜாதகத்தில் ஆராய்ந்து அதற்குரிய தகுந்த ஆலய வழிபாடுகள் மட்டும்தான் பரிந்துரைக்கிறேன். அதனால் கால் பண்ணி இப்போவே ஜாதகம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்காதீங்க. நான் அதை என்கரேஜ் பண்ணுறதும் கிடையாது. உங்களுக்கு முன்னாடி பணம் செலுத்தியவர்களும் பார்த்து விட்டு தான் நான் உங்களுக்கு ஜாதகம் பார்க்க முடியும். ஜாதகத்தை பொறுமையாக பார்த்துட்டு சொல்கிறது தான் சிறப்பு. நான் அவசரத்தில் பார்த்துட்டு சொன்னால் அதனால் உங்களுக்கும் பலன் இல்லை, எனக்கு அதில் திருப்தி இருக்காது. மேலே முடக்க கண்டுபிடிக்க நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாவது புரிதல் இல்லைன்னா கேளுங்க, நான் கண்டிப்பாக அதுக்கு விளக்கம் தரேன். இதை ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படின்னா, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா படைத்து அப்படின்னு திருவள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம படித்த கற்ற கல்வியானது இந்த பிறப்பில்லாமல் ஏழு பிறவிலையும் உதவும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஸோ எந்த பிறப்போட விட்ட குறை தொட்ட குறையோ தெரியல, நான் ஜோதிடத்தை பற்றி கொண்டேன். என்னை போல ஜோதிட அடிப்படை தெரியணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது உதவும் அப்படிங்கிற ஆசையினால தான் இந்த பதிவு என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sigi SriVarshan. நன்றி, வணக்கம்.